இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் 3 வருடம் தொடர்ந்து ரயில் பயணம் செய்யும் பெண்கள், அது மட்டுமல்லாமல் ரயில் விற்பனையாளர்கள், பாதுகாப்பு படை பெண் காவலர்கள் ஆகியோர் உறுப்பினராக உள்ளனர் என ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் தாம்பரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பின்பு தகவல். தாம்பரம் எழும்பூர் செங்கல்பட்டு இருப்பு பாதை காவலர் சார்பில் பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு குறித்ததான ஆலோசனை கூட்டம் தாம்பரத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு பெண் பயணிகள் மற்றும் போலீசாரிடம் பெண்கள் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார். பின்பு பேட்டியளித்த காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் 3 வருடம் தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்யும் பெண்கள், அது மட்டுமல்லாமல் ரயில் விற்பனையாளர்கள், பாதுகாப்பு படை பெண் காவலர்கள் ஆகியோர் உறுப்பினராக உள்ளனர். முக்கிய நோக்கம் என்னவென்றால் தவறை முன்கூட்டியே கண்டறிந்து தடுத்தால் இதற்காக பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு கையேடு வழங்கியுள்ளோம். அதில் அவசர கால உதவி எண்கள், சக பயணிகளுக்கு உதவி செய்வது குறித்து விளக்கமாக கையேட்டில் தெரிவித்துள்ளோம். பெண்கள் பாதுகாப்பு குழு தமிழ்நாடு முழுவதும் 47 காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவித்தார்.
பெண் பயணிகள் பாதுகாப்பிற்காக இருப்புப்பாதை காவல்துறை இயக்குநர் அவர்கள் உத்தரவுப்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக லேடிஸ் கோச்சில் பெண்கள் தனியாக பயணம் செய்தால் அவர்களுடன் பாதுகாப்பிற்காக உடன் ஒரு பெண் காவலரை அனுப்புதல், ஒவ்வொரு பிளாட்ஃபார்மிலும் பெண்கள் பயணம் செய்யும் கோச்சுகளில் பெண்கள் தனியாக உள்ளனரா, அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று உறுதி செய்ய சோதனை நடத்தப்படுகிறது. மேலும் சந்தேக நபர்கள் அந்த ஏரியா பிளாட்ஃபார்மில் நடமாடினா அவங்களை ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் நிறைய போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்களை வந்து நாங்கள் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் போட்டு விசாரித்து அனுப்பிச்சி விட்ருக்குறோம். அதனுடைய அடுத்த கட்டமாக காவல்துறை இயக்குனர் அவர்களுடைய கருத்தில் உதித்த ஒரு அருமையான திட்டம், இந்தியாவிலே முதன் முறையாக பெண் பயணியர் பாதுகாப்பு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கிக்கிறோம். இது என்னென்னா, பெண்கள் பாதுகாப்பில் வந்து பெண்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 வருடங்கள் தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்யும் பெண்களை இதில் மெம்பராக ஆக்கியிருக்கிறோம். இதில் வந்து பெண் பயணியர்கள் மட்டுமல்ல, RPF மற்றும் வெண்டார்ஸ், அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் 3 வருடங்களாக இருக்கக்கூடிய வெண்டார்ஸ் மற்றும் சுகாதார பணியாளர்கள் இவங்களும் வந்து இதில் உறுப்பினராக இருக்காங்க. அதனோட முக்கிய நோக்கம் என்னென்னா, தவறுகளை முன்கூட்டியே கண்டறிந்து தடுத்தல். அதாவது ஒரு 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 சந்தேக நபர்கள் நடமாட்டம், அதாவது ஒரு அநீதி நடக்கிறதுன்னா அது குறித்து உடனடியாக தகவல் அளிப்பது. சந்தேக நபர்கள் நடமாட்டம் குறித்து முன்கூட்டியே தகவல் சொன்னால் அவங்க தவறு செய்வதற்கு முன்பே அவங்களை தடுத்து நிறுத்த ஏதுவாக இருக்கும். இது சம்பந்தமாக இவங்களுக்கு ஒரு பெண் பயணியர் பாதுகாப்பு குழு கையேடுன்னு ஒன்று கொடுத்துருக்குறோம். அந்த கையேட்டில் எல்லாமே அவசர கால உதவி எண்கள் மற்றும் என்னென்ன நம்ம பண்ணணும், சக பயணியருக்கு நம்ம எவ்வாறு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து விளக்கமாக ஒரு கையேடுல கொடுத்துருக்குறோம். அதை படித்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி இந்த கூட்டம் வந்து இங்கே நடந்த தாம்பரம் இருப்பு பாதை காவல் நிலையம் சார்பாக இதில் வந்து RPF inspector, இருப்பு பாதை காவல் ஆய்வாளர் வைரவன் மற்றும் வந்து பெண் பயணியர் பாதுகாப்பு குழு கிட்டத்தட்ட ஒரு 70 பேருக்கு மேலே இங்கே கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய கருத்துக்களும் கேட்டோம், ரொம்ப அருமையாக இருந்தது. அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதிலே ஒரு சிலர் வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க, ஒரு பெண்கள் தனியாக பயணம் போது அவங்களுக்கு எந்த மாதிரி நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க எடுத்து சொன்னாங்க. கேட்க சந்தோஷமாக இருந்தது. இந்த இவங்கள் செல்லும் வழித்தடங்களில் இனிமேல் ஏதாவது சந்தேகத்துக்கிடமான செயல்கள் நடந்தால் அது குறித்து அவங்க தகவல் அளிப்பார்கள். இவர்களுடைய தகவல்கள் வந்து சீக்ரெட்டாக இருக்கும். அவங்க யார் தகவல் கொடுத்தாங்கிறது யாருக்கும் தெரிய போகிறதில்லை. ஏன்னா அவங்களோட பர்சனல் நம்பரில் தான் அவங்க வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ அல்லது இவங்களுக்கு வந்து தனியாக ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஆஃபீஸர் நாங்கள் நாமினேட் பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க தகவல் தெரிவிப்பாங்க. அது வந்து ரகசியம் காக்கப்படும். அது ஒரு தவறு செய்துவிட்டு யாரும் தப்பிக்க முடியாது. தவறு செய்யும் எண்ணத்தோடு வந்து ஒரு கோச்சுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு பற்றிய தகவல் வந்துடும். நாங்கள் விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க அது ஏதுவாக இருக்கும். அதனால் பெண் பயணியர் பாதுகாப்பு குழு இந்தியாவிலே முதல் முறையாக நமது காவல்துறை இயக்குனர் அவர்கள் படி 47 தமிழ்நாடு முழுவதும் 47 காவல் நிலையங்களில் உருவாக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த மீட்டிங் வந்து நடந்தது. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது நல்ல வரவேற்பு இருந்தது. எல்லா பெண்களுமே இதை வந்து உற்சாகமாக வரவேற்று பேசினாங்க. அதுக்கு இருப்பு பாதை காவலுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஒவ்வொரு குழுவிலையும் எத்தனை பேர் அடங்கிய பெண்கள் இருக்காங்க?
அதாவது வந்து அது இருப்பு பாதை காவலை பொறுத்த வரைக்கும் சிறிய ரயில்வே ஸ்டேஷன்ஸில் வந்து 50 பேர், பெரிய இருப்பு பாதை காவல் நிலையங்கள் 100 பேருன்னு வச்சுருக்கிறோம். இப்போ சென்ட்ரல், இப்போ எக்மோர் இது மாதிரி இடங்கள்ல எல்லாம் 100 100 பேர் இருப்பாங்க. மற்ற காவல் நிலையங்களில் வந்து 50 பேர் இருப்பாங்க மினிமம். மேக்சிமம் எவ்வளோ பேர்னாலும் இருக்கலாம். நான் மினிமம் சொல்கிறேன். மினிமம் 50 பேர் சிறிய காவல் நிலையங்கள்லையும் பெரிய காவல் நிலையங்களில் 100 பேரும் இருப்பாங்க.
கடந்த ஒரு வருடமா பெண்களுக்கு உண்டான அந்த கேசஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எவ்வளோ?
இப்போ அதிகமாக கேசஸ் வந்து அதை பற்றி டீட்டெயில் இப்போ எங்கிட்ட கையில் இல்லை. அதுக்கு முன்னால் சொல்லியிருந்தா எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஆனால் ஒன்று என்னென்னா, பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து அதிகமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உடனடி நடவடிக்கைகள் வந்து வந்திருக்கு. பெண்கள் ஒரு சம்பந்தமான குற்றச்சாட்டு வரும்போது அதை தீவிரமாக புலன் விசாரணை செய்து உடனடியாக நாங்கள் குற்றவாளியை கைது செய்கிறோம். ரீசெண்டாக கூட ஒரு சின்னதாக ஒருத்தன் ஒரு பெண்ணை டச் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்காக நாங்கள் 2 டீம் போட்டு அவனை சிசிடிவியெல்லாம் அனலைஸ் பண்ணி அவனை நேற்று அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு காலையில் ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அந்த பெண் வந்து தனியாக ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில் போகும்போது, ரயில்வே ஸ்டேஷன் வெளியே போகும்போது அவன் டச் பண்ணிட்டு போயிடுறான். ஒரு பேட் டச், அப்படியே கிராஸ் பண்ணும்போது அப்படியே டச் பண்ணிடுறான். அதை உடனே நாங்கள் வந்து புகாராக வாங்கி உடனடியாக வழக்கு பதிவு செய்து இதுக்குன்னு 2 ஸ்பெஷல் டீம் போட்டு அவனை தேடுதல் வேட்டை. ஏன்னா இந்த ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் வந்து அன்னோன் பர்சன்ஸ் தான் இந்த பெரும்பாலான குற்றம் செய்பவர்கள். அன்னோன் பர்சன்ஸ் அவங்க வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்து ரயிலில் ட்ராவல் பண்ணுறாங்க. யாராக வேணும்னாலும் இருக்கலாம். ஸோ அவங்கள கண்டறிவது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் 1 or 2 days delay ஆகலாம். பட் பெரும்பாலான வழக்குகளில் உடனடியாக நாங்கள் வந்து அவங்கள கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அனைத்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லையும் நாங்கள் வந்து குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
சார், குறிப்பாக இந்த போதைப் பொருள் நடமாட்டம்ன்றது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலயமா நடக்குது. ஒன்று ஏர் மூலயமா, இன்னும் ட்ரெயின் மூலயமா. ட்ரெயின் மூலயமா கடத்தப்படக்கூடிய அந்த போதைப் பொருள் பொருட்களை எப்படி கண்காணிக்கிறதுக்கு நம்ம எப்படி குழு அமைச்சிருக்கோம்?
ஒவ்வொரு காவல் நிலையத்தையும் இதுக்குன்னு வந்து ஒரு டீம் போட்டிருக்கிறோம். ஒரு எஸ்ஐ, அதாவது ஒரு எஸ்எஸ்ஐ
ஸ்பெஷலாக எதுவும்
இல்லை, அது பண்ணியிருக்கிறோம். இது சம்மந்தமாக ஒரு எங்களுடைய காவல்துறைக்கு வந்து ஒரு என்ஐபிசிஐடியிலேருந்து ஒரு என்ஐபிசிஐடி மற்றும் வந்து நார்காட்டிக்ஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ அவங்களும் சேர்ந்து ஒரு பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க. இந்த பயிற்சி மூலமாக என்னென்னா வந்து இந்த மாதிரி கஞ்சா கடத்தல் வந்து இருந்தால் அதை தடுப்பதற்காக நம்ம கடந்த 4 மாதங்களாக பார்த்தீங்கன்னா முன்பிருந்த காலங்களை விட 2 மடங்கு நாங்கள் சீசர் பண்ணியிருக்கிறோம். ஆஃப்டர் இந்த பயிற்சி ரொம்ப உபயோகரமாக இருந்தது. நிறைய சீசர் இருக்கும். அதை பற்றி டீட்டெயில் வந்து உங்களுக்கு கேட்டால் நான் தர்றேன். ஏன்னா அதிகமான அளவில் வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து புலன் விசாரணை வந்து என்ஐபிசிஐடிக்கு கொடுத்துருவோம்.
4 மாதமா இப்போ கடத்தல் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, தடுத்து நிறுத்துறது அதிகமாயிருக்கு. அதிகமான அளவில் நாங்கள் சீசர் பண்ணியிருக்கோம்னா அது என்ன அர்த்தம்?
இப்போ அப்போ
மிகவும் ப்ரிவென்டட் மச் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அர்த்தம்.
கடத்துறதும் அதிகமாக இருக்குன்றதானே சார்
அப்படி சொல்ல முடியாது. இது வந்து அது டீட்டெயிலாக இதில் டிஸ்கஸ் பண்ண வேணாம், நம்ம நார்மலாக இருக்குது. But it we have prevented most of the things அப்படின்னு தான் அர்த்தம். முன்பிருந்ததை விட அதிகமான அளவில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
சார், இப்போ ட்ரெயினில் பயணம் செஞ்சுறோம், திருநங்கைகளோட அட்டூழியம் அதிகமாக இருக்குது சார். பெண்கள்கிட்ட காசு கேட்கறது கொடுக்கலாம் சார். இதுக்கெல்லாம் என்ன சார் வழி வேணும்?
ஏங்க, பெண் பயணிகள் பாதுகாப்பு குழுவுக்கு வந்துட்டு இதை எக்ஸ்ட்ரா நிறைய டாபிக்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை சார், இது நடக்கிறது ரெகுலரா, இதுக்கும் பாதிக்கப்படுறாங்க சார்.
இல்லை இல்லை அதை இல்லை இல்லை அதை
எப்பயோ தானே சார் ப்ரெஸ் மீட் பண்ணுறீங்க, அதுதான் சார், வேற எதுவும்
ரெகுலரா நடக்குது சார்.
இல்லை
இல்லை சார்.
இது வந்து ரெகுலரா நடக்குது சார்.
இல்லை
இப்போ பணம் கொடுக்கலன்னா அவங்க எப்படி பேசுறாங்க நாங்களே பார்க்குறோம் சார்.
இங்கே கேளுங்க.
இது எதனா வழி இருக்கா?
நம்ம இப்போ நீங்கள் நார்மல் ப்ரெஸ் மீட்டுன்னு நம்ம ப்ரெஸ் மீட்டுக்குன்னு வரல.
அவங்க யாராவது?
இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நார்மல் ப்ரெஸ் மீட்னா we will prepare. என்னென்ன கேட்கறதுக்கு வாய்ப்பு இருப்பேன். நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ கஞ்சா எவ்வளோ சீசர் பிடிச்சிருக்கிறோம், எத்தனை கேஸில் நாங்கள் இந்த ரிப்போர்ட் ஆகி எத்தனை அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி எல்லா டீட்டெயிலும் என்னால் கொடுத்துருக்க முடியும்.
இதுவும் ஒரு பாதுகாப்பு தானே சார்?
நீங்கள் நான் பெண் பயணியர் பாதுகாப்புக்கு
சார், இந்த நம்பர்லாம்
அதுவும் பாதுகாப்பு தானே சார். திடீர்னு ட்ரெயின்ல ஏறுறாங்க, திடீர்னு பணம் கொடுக்க கேட்குறாங்க, அதுவும்
உரையாற்ற தானே வந்திருக்கிறேன். இல்லை
சார் இந்த
பாதுகாப்பு.
அதை வந்து
நம்பர்ல எப்படி சார் பண்றீங்க?
கேஸ் வழக்கு
இந்த நம்பர்லாம் கொடுக்குறீங்க சார், இந்த நம்பர்லாம் வந்து மக்கள் நிறைய எல்லாமே தெரியுற மாதிரி ஸ்டேஷன் ஃபுல்லா ஒட்டுற மாதிரி ஏதாவது பண்றாங்களா?
ஆமாம்
இந்த மாதிரி இருக்கு அந்த நம்பர், இந்த பேனர்ல இருக்கு,
புக்லெட் போட்டு
ஆமாம்
மற்ற இடத்துல அது இருக்கா இந்த நம்பர்லாம்?
எல்லா கமாண்ட்மெண்ட்ல ஒட்டியிருக்கோம்.
எல்லா கம்பார்ட்மெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே போனாங்களா அந்த நம்பர் இருக்கும். 139 1512 நம்பர் இருக்கும்
1512.
வேற என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் இப்போ நம்ம ட்ரெயின்ல யூஸ் பண்றோம் சார்?
எல்லா கோச்சஸும்.
அந்த பட்டனா இருக்கட்டும், அந்த மாதிரி என்ன மாதிரிப்பட்ட
அது it is related to railway department. அதை நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. அது அவங்க தான் அரேஞ்ச் பண்ணாங்க. ரயில்வே போலீஸ் ஜிஆர்பி வந்து concentrating on safety of passengers. ரயில் பயணிகளோட சேஃப்டிக்கு தான் நாங்கள் பார்க்குறோம். இன்வெஸ்டிகேஷன் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். மற்றபடி ரயில்வேல உள்ள ஃபெசிலிட்டியை பற்றி நீங்கள் அவங்ககிட்ட தானே கேட்கணும், எங்கிட்ட கேட்குறீங்க?
ரயில்வேல இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, பெண்கள் கோச்சில் வந்து பட்டன் இருக்கு, அதுல பேசலாம்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப இது எங்களுக்கு புதுசா இருக்கு, அந்த மாதிரி இருக்கா அப்படின்றது வந்து பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கு.
நாங்கள் இருந்தா sir.
அந்த மாதிரியான விஷயங்களை கேட்குது.
இல்லை, அது புதுசாக வர்ற ட்ரெயினில் எல்லாத்துலேயும் இருக்குது. புதுசாக வர்ற ட்ரெயினில் இன்ட்ராக்டிவ் சிஸ்டம் இருக்குது. இப்போ கூட ஒரு 2 பேர் சொன்னோம், நான் 3 பேர் கை தூக்கிருந்தாங்க, நாங்கள்லாம் அது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நான் I explain that. அதனால தான் சொல்ல, இந்த குழு மூலமாக நிறைய பேருக்கு அது தெரிய வரும். நம்மளுக்கு என்னெல்லாம் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன எமர்ஜென்சி நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க கூட இருக்க சக பயணிகளுக்கும் சொல்லுவாங்க. இதன் மூலமாக பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். அதனால் உங்களை பற்றிய இன்ஃபர்மேஷன் வந்து யாருக்கும் யார் கொடுக்குறாங்கன்னு தெரிய போகிறதில்ல. ஸோ அவங்களோட சேஃப்டியும் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதனால் எந்த விதமான அதாவது நம்ம வந்து குற்றங்களை தடுப்பதில் வந்து இது ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும்.
Thank you, thank you.